Hi hello அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பது நாள் நவராத்திரி இல்லையா, இந்த நவராத்திரியில் நான் லாஸ்ட் டே மட்டும் நம்ம ஒரு ஸ்கூலுக்கு வந்து போயிருந்தோம். அந்த ஸ்கூலில் வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து ஒரு இன்னோவேட்டிவாகவும் ஒரு சூப்பராகவும் கொலு வச்சுருப்பாங்க. இந்த வாட்டி வந்து ஒன்பதாம் நாள் அன்றைக்கி நான் போயிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு தான் இந்த ஒரு vlog எடுத்திருக்கேன். இந்த கண்டினியூவாக இந்த vlog-ஐ பாருங்கள் ஃபுல்லாகவே. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக இது ஸ்கூல், ஸ்கூல் உள்ளேயே வந்து ஒரு கோவில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாட்சி அம்மன் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு தங்கத்தேர் ஒன்று இருக்குங்க. இந்த தங்கத்தேரை வந்து நான் லாஸ்ட்டாக வீடியோவில் காமிச்சிருக்கேன். தேரை இழுத்துட்டு வர்றது, நம்ம யார் யாரெல்லாம் வந்து பெரிய ஆட்கள்லாம் வந்தாங்க அப்படின்றத லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி டான்ஸ் எல்லாமே ஆடியிருக்காங்க. அது சங்கரா ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌரிவாக்கம், தாம்பரம் தாண்டி போனீங்கன்னா கௌரிவாக்கம் பக்கத்தில் தான் இருக்குது இந்த ஸ்கூல். இந்த ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா சங்கராச்சாரியார் இருக்காங்க இல்லையா, அவங்களோட தம்பி ஸ்கூல் அப்படின்னு தெ சொல்லியிருக்காங்க. எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாலாம் தெரியாதுங்க. பட் சங்கரா ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக நவராத்திரி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நிறைய தலைவர்கள் ஃபோட்டோஸ் எல்லாமே என்ட்ரு ஆன ஸ்கூல் என்ட்ரு ஆனதுமே நம்ம திருவள்ளுவர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம்பேத்கர் அவங்களோட சிலைகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி சாமி சிலைகளுமே வச்சு வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. ஸ்கூல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆம்பியன்ஸே சூப்பராக இருக்கும். நல்ல கோச்சிங்கும் கூட ஸ்கூலில். அதே மாதிரி இந்த நவராத்திரி ஃபுல்லாகவே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கூலில் ஹை ஸ்கூல் வரைக்குமே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல் ஆம்பியன்ஸே நல்லாயிருக்கும். அதே மாதிரி க்ளீனாகவும் வச்சுருப்பாங்க. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம போனோம் அப்படின்னா ரொம்ப டிவைனாக இருக்கும். என்ட்ரானதுமே வந்து நம்ம அம்மன் இருப்பாங்க, பிள்ளையார் இருப்பாங்க. அவங்கள வழிபட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்கூல் உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காமாட்சி அம்மன் கோவில். ரொம்ப சூப்பராக இருக்கும். காமாட்சி அம்மன் கோவில் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவே வந்து முருகர் இருக்காங்க, பிள்ளையார் இருக்காங்க, வாராகி அம்மன் இருக்காங்க, சனீஸ்வரன் பகவான் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய சிலைகள் இருக்குது. ஒரு ஒரு ரொம்ப தூரமாக வந்து அப்படியே குழந்தைங்க வந்து டெக்கரேட் பண்ணியிருக்க அழகழகான கலைகள் எல்லாமே பார்க்கலாம். நிறைய சிலைகள் இருக்கும், நிறைய பொம்மைகள் எல்லாமே கொலுவில் இருக்கும். இன்னோவேட்டிவாக பண்ணுவாங்க, அது ரொம்ப பிடிக்கும். இங்கே இன்னோவேட்டிவாக பண்ணுவாங்க, எல்லாம் வந்து அப்படியே தத்ரூபமாக இருக்கும். லாஸ்ட் டைம்லாம் போகும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்கும் போதே. இந்த வாட்டியும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து மிடில் வந்து இப்போ கிருஷ்ணர் வந்து நம்ம ஒரு குளத்துல வந்து கிருஷ்ணர் படுத்துட்ருக்கிற மாதிரி, இலை மேலே படுத்துட்ருக்க மாதிரி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோவில் மிடில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட தங்கத்தேர் அதுவுமே கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டாக வீடியோ லாஸ்ட்டில் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒரு ஒரு வீடியோக்கும் நீங்கள் கொடுக்குற ஆதரவு எண்ணற்றது. எனக்கு நன்றி சொல்கிறத வேறு வார்த்தையே தெரியல. க மறக்காமல் அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற அன்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ஒரு வீடியோவாக நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் உங்களுக்கு நல்ல நல்ல டிவைனான வீடியோக்கள் கொடுத்துட்டே இருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஹைப் ஆப்ஷன் ஒன்று இருக்குது, ஹைப் ஆப்ஷனும் உங்கள்கிட்டேருந்து அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுங்க, லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை அடுத்து என்னவோ அதை வந்து கரெக்ட் பண்ணிப்பேன். நம்ம வந்து அடுத்து பார்த்திங்கன்னா சிவன், இவர் வந்து சிவன். அந்த சிவனுக்கு எத்தனை இது இருக்குது அப்படின்றத வரலாறு மாதிரி நம்மளுக்கு அங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. குழந்தைங்க பண்ணியிருப்பாங்க போல், ரொம்ப அழகாக இருந்தது. சிவன் சிலையில் பாம்பு வந்து சுற்றி எத்தனை மன்னர்கள் இருக்காங்க அந்த அதை அழகாக வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த ஒரு ப ஒரே ஒரு இதில் மட்டுமே அந்த அவ்வளோ அழகாக காமிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக. அதே மாதிரி பெருமாள், பெருமாளுக்கு என்ன பசங்க, பெருமாளோட கதைகள் எல்லாமே வந்து அங்கே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சிலைகளுமே அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக வந்து டெக்கரேஷனும் இருக்கும். இந்த விலாகை வந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. நான் வந்து சின்ன வயசுலாம் வந்து நிறைய வீடு வீட்டிலலாம் வந்து கூப்பிடுவாங்க கொலுக்கு, அதுக்கெலாம் போயிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த ஒரே ஒரு ஸ்கூலுக்கு மட்டும்தான் நான் கொலுக்குன்னு போகிறது. அதுவும் வந்து நான் ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து போவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது நாளும் பிரசாதம் இல்லைன்றதே கிடையாதுங்க. பிரசாதம் காலி ஆயிடுச்சுன்னே சொல்ல மாட்டாங்க, செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி நாங்கள் போன அன்னைக்கு என்ன பிரசாதமாக கொடுத்தாங்க பார்த்திங்கன்னா, லெமன் சாதமும் தயிர் சாதம், அப்பளம், ஊறுகாய், தண்ணி, இது எல்லாமே போட்டு டேபிள் போட்டு உக்கார வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடுக்கு பஞ்சமே இருக்காது. இங்கே மட்டும் போயிட்டா நம்ம ஈவினிங் போகணும் அப்படின்றதால நாங்கள் சூப்பராக சாப்பிட்டுட்டு வ மன நிறைவாகவும் வயிறு நிறைவாகவும் வந்தோம். நீங்களும் பாருங்கள், கொலுவில் எவ்வளோ எவ்வளோ சூப்பரான பொம்மைகள் எல்லாமே வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மன் காமாட்சி அம்மனை வந்து ஒரு கலசம் மாதிரி ரெடி பண்ணி அதில் வச்சு நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி எத்தனை தேவிகள் இருக்காங்க, எத்தனை சரஸ்வதி, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அவ்வளோ அழகாக வந்து நம்மளுக்கு பொம்மையாலேயே வந்து வரலாறை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காமாட்சி அம்மனை அவ்வளோ அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ அலங்காரம், அப்படியே பார்க்கவே வந்து நமக்கு உண்மையான அம்மன் அப்படியே உட்காந்துருக்கா மாதிரியே நமக்கு தோணும். எனக்கெலாம் அங்கே உள்ளே போனதுமே புல்ல அரிச்சிருச்சுங்க. ஏன்னா காமாட்சி அம்மன் அலங்காரத்தை பார்த்துட்டு நானே ரொம்ப வியப்பாயிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் கண்டிப்பாக வந்து வருஷம் வருஷம் இந்த ஸ்கூலுக்கு மட்டும் நான் போகாமல் இருக்க மாட்டேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பிள்ளையாரை வந்து பிளா பாருங்கள், பிளாஸ்டிக் கப்பு இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் கப்புலேயே வந்து டெக்கரேஷன் பண்ணி நடுவில் பிள்ளையாரை உட்கார வச்சுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருந்தது பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் ரொம்ப தத்துரூபமாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கோகுல கிருஷ்ணன் கூட எத்தனை பேர் பெண்கள் இருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி அவரோட வரலாறுமே வந்து ஒரு ஒரு இதுலேயும் அழகாக கொடுத்துருப்பாங்க. யுனிக்காக இருக்கும். ஒரு ஒரு சிலையும் பார்க்கும்போது யுனிக்காக இருக்கும். சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி அப்படின்ட்டு நிறைய தேவிகளும் இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாலை எல்லாமே வந்து குழந்தைங்க பேப்பரால் செஞ்சுருக்காங்க, குழந்தைங்க மாலையை. அதை தான் வந்து இங்கே காமிச்சு. இதுதான் வந்து காமாட்சி அம்மன் கோவில். அந்த ஸ்கூல் உள்ளேயே வந்து ஒரு கோவில் மாதிரி இருக்குது. இது வந்து காமாட்சி அம்மன் கோவில். தூண் பார்த்துக்கோங்க.
ரொம்ப அருமையாக இருந்தது கோவில். உள்ளே தெரியுறாங்க பாருங்கள் காமாட்சி அம்மன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே போனதுமே வந்து தேர் இருக்குது. தேருக்கு வந்து இருக்குன்றதால வெளியே என்ட்ரன்ஸ்லேயே வந்து தேர் வச்சு காமிச்சிருக்காங்க. ஆனால் தேர்லாம் வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, கிருஷ்ணர் வந்து ஒரு இலையில தண்ணியில் படுத்துட்ருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு காட்சி தான் இது. கிருஷ்ணர் வந்து அந்த இலையில வந்து படுத்துட்ருப்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும். சுற்றியும் விளக்கு வச்சு டிவைனாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தங்கத்தேர் வந்துருச்சு பாருங்கள். இதான் சங்கராச்சாரியாருடைய தம்பின்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் வந்து ஒரு ஒரு வாட்டியும் போகும்போது நான் பார்க்கல. இந்த வாட்டி வந்து எனக்கு பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. இதுதான் தங்கத்தேர். தங்கத்தேரை வந்து இழுத்துட்டு வருவாங்க. காமாட்சி அம்மன் உள்ளே இருப்பாங்க. ரொம்ப அப்படியே பல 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 பலன்னு இருந்ததுங்க தங்கத்தேர். சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது கமெண்ட் பக்கத்தில். ஹைப்போட உங்களோட பாயிண்ட்ஸை கொடுத்துட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.